ஸ்தோத்திர பலிகள் பாகம் ஒன்று ஒன்று முதல் நூறு வரை அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் அன்பான பிதாவே ஸ்தோத்திரம் நித்திய பிதாவே ஸ்தோத்திரம் பரலோக பிதாவே ஸ்தோத்திரம் ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம் ஜோதிகளின் பிதாவே ஸ்தோத்திரம் இரக்கங்களின் பிதாவே ஸ்தோத்திரம் மகிமையின் பிதாவே ஸ்தோத்திரம் என்னை உண்டாக்கின பிதாவே ஸ்தோத்திரம் என்னை ஆட்கொண்ட பிதாவே ஸ்தோத்திரம் என்னை நிலைப்படுத்தின பிதாவே ஸ்தோத்திரம் என் பிதாவே ஸ்தோத்திரம் என் எல்லோருக்கும் ஒரே பிதாவே ஸ்தோத்திரம் இயேசு கிறிஸ்துவின் பிதாவே ஸ்தோத்திரம் நீதியுள்ள பிதாவே ஸ்தோத்திரம் அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம் நீதிமான்களின் பிதாவே ஸ்தோத்திரம் இஸ்ரவேலுக்கு பிதாவே ஸ்தோத்திரம் ஜீவனுள்ள பிதாவே ஸ்தோத்திரம் உன்னதமான தேவனே ஸ்தோத்திரம் மகா தேவனே ஸ்தோத்திரம் தேவாதி தேவனே ஸ்தோத்திரம் ஜீவனுள்ள தேவனே ஸ்தோத்திரம் அன்பின் தேவனே ஸ்தோத்திரம் அநாதி தேவனே ஸ்தோத்திரம் ஆறுதலின் தேவனே ஸ்தோத்திரம் மகிமையின் தேவனே ஸ்தோத்திரம் இருவையின் தேவனே ஸ்தோத்திரம் ஆபிரகாமின் தேவனே ஸ்தோத்திரம் ஈசாகின் தேவனை ஸ்தோத்திரம் யாகோப்பின் தேவனே ஸ்தோத்திரம் யஷீரனின் தேவனே ஸ்தோத்திரம் இஸ்ரவேலின் தேவனே ஸ்தோத்திரம் எலியாவின் தேவனே ஸ்தோத்திரம் தாவீரின் தேவனே ஸ்தோத்திரம் தானியேலின் தேவனே ஸ்தோத்திரம் சாத்ரா மேஷாவ் ஆபேத் நேகோ என்பவர்களின் தேவனே ஸ்தோத்திரம் பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம் முற்பிதாக்களின் தேவனே ஸ்தோத்திரம் என் தகப்பனுடைய தேவனே ஸ்தோத்திரம் சர்வ பூமியின் தேவனே ஸ்தோத்திரம் பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே ஸ்தோத்திரம் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே ஸ்தோத்திரம் பூமியின் எல்லை வரைக்கும் யாகோப்பிலே அரசாளுகிற தேவனே ஸ்தோத்திரம் அற்புதங்களின் தேவனே ஸ்தோத்திரம் வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம் சர்வ வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே ஸ்தோத்திரம் மெய்யான தேவனே ஸ்தோத்திரம் ஒன்றான மெய் தேவனே ஸ்தோத்திரம் பிதாவாகிய ஒரே தேவனே ஸ்தோத்திரம் ஒருவராய் ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே ஸ்தோத்திரம் பரலோகத்தின் தேவனே ஸ்தோத்திரம் பரிசுத்தமான தேவனே ஸ்தோத்திரம் சத்திய தேவனே ஸ்தோத்திரம் ரட்சிப்பின் தேவனே ஸ்தோத்திரம் வாக்கு தேவனே ஸ்தோத்திரம் உடன்படிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம் நம்பிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம் இரக்கமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் நீதியின் தேவனே ஸ்தோத்திரம் நீதியை சரி கட்டும் தேவனே ஸ்தோத்திரம் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவனே ஸ்தோத்திரம் சேனைகளின் தேவனே ஸ்தோத்திரம் என் தேவனே என் தேவனே ஸ்தோத்திரம் என்னை பெற்ற தேவனே ஸ்தோத்திரம் என்னை காண்கிற தேவனே ஸ்தோத்திரம் தரிசனமாகிற தேவனே ஸ்தோத்திரம் மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே ஸ்தோத்திரம் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட தேவனே ஸ்தோத்திரம் மறைப்பொருளை வெளிப்படுத்தும் தேவனே ஸ்தோத்திரம் தேவர்களுக்கு தேவனே ஸ்தோத்திரம் ராஜாவாகிய என் தேவனே ஸ்தோத்திரம் பெரிய தேவனே ஸ்தோத்திரம் ஐஸ்வரியத்தின் தேவனே ஸ்தோத்திரம் குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே ஸ்தோத்திரம் விளைய செய்கிற தேவனே ஸ்தோத்திரம் ஜெயங்கொடுக்கிற தேவனே ஸ்தோத்திரம் சமாதானத்தின் தேவனே ஸ்தோத்திரம் பாவியின் மேல் கொள்ளுகிற தேவனே ஸ்தோத்திரம் எரிச்சலின் தேவனே ஸ்தோத்திரம் மன்னிக்கிற தேவனே ஸ்தோத்திரம் அதிசயங்களை செய்கிற தேவனே ஸ்தோத்திரம் ரச்சகராகிய தேவனே ஸ்தோத்திரம் என் முகத்துக்கு இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம் எனக்கு ஆனந்த இருக்கும் தேவனே ஸ்தோத்திரம் பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம் பொய்யுறையாத தேவனே ஸ்தோத்திரம் தம்மை மறைத்து கொண்டிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம் எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனே ஸ்தோத்திரம் பூரண வடிவுள்ள சியோனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே ஸ்தோத்திரம் ராஜரீகம் பண்ணும் தேவனே ஸ்தோத்திரம் தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் தேவனே ஸ்தோத்திரம் சுத்த இருதயமுள்ளவர்களாகிய சிறவிலருக்கு நல்லவராகவே இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம் சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே ஸ்தோத்திரம் கர்த்தாதி கர்த்தரே ஸ்தோத்திரம் கருத்தராகிய ஆண்டவரே ஸ்தோத்திரம்